அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா வ மன் யஹ்தில்லாஹு ஃபலா முலில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு வ நஷ்ஹது அன் லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன சய்யிதனா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். அல்ஹம்துலில்லா. இதுவரை நாம் பல பயான்களை செய்திருக்கின்றோம். அல்லாஹுடைய பெரும் கிருபையாலும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துவா பரக்கத்தாலும் நல்லபடியாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. 2 வருடமாகிவிட்டது. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்றீர்கள். உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா நற்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். உடல் ஆரோக்கியத்தையும் உள்ள நலத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். இதை போலவே எப்பொழுதும் எமக்கு ஆதரவளித்து அல்லாஹுடைய வேதமாகிய குர்ஆனுடைய கருத்துக்களையும் மற்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொன்மொழிகள் ஹதீஸ்களையும் கேட்டு பலனடையுங்கள். லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள். உங்களுடைய ஆதரவிற்கு அல்லாஹு தாலா நற்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. இதுபோலவே தொடர்ந்து பயான்கள் அனைத்தையும் முழுமையாக கேட்டு பலனடையுங்கள். லைக் செய்ய மறக்காதீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய ஒரு லைக்கினால் இந்த விஷயங்கள் பல பேர்களுக்கு சென்றடையும். யார் பலனடைந்தாலும் அதனுடைய நன்மை நமக்கு மறுமை வரை கிடைத்து கொண்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். லைக் செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் கூறுங்கள். தொடர்ந்து நமது மற்ற பயான்களையும் பார்த்து பயனடையுங்கள். அல்லாஹ்விற்காக மற்றவர்களுக்கும் பகிருங்கள்.
இன்ஷா அல்லாஹ் இன்றைய பயானில் அல்லாஹுடைய அழகிய திருநாமங்கள் அஸ்மாவுல் ஹுஸ்னா பகுதி 7 தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் இவ்வளவு நாளாக ஆதரவு கொடுத்து பயான்கள் அனைத்தையும் கேட்டதற்கு அல்லாஹு தாலா உங்கள் அனைவருக்கும் நற்கூலியை தருவானாக. இன்று 61வது பெயர் முதல் 70 வரை இன்ஷா அல்லாஹ் கேட்கலாம். பொறுமையோடும் கவனமாகவும் முழுமையாகவும் அல்லாஹுடைய பெயர்களை கேட்டு அதனுடைய பலன்களை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் அதற்குரிய நற்கூலியை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். 61வது பெயர் யா முமீது, மரணிக்கச் செய்பவன். ஜமாலி 490. இந்த பெயர் ஓதுவதின் பலன்களை எத்தனை தடவை ஓத வேண்டும் என்பதையும் பார்க்கலாம். யா முமீது, இந்த மறுமை பற்றிய அச்சம் தனக்கு ஏற்பட வேண்டும் என்று ஒருவன் விரும்பினால் தூங்குவதற்கு முன்பாக 7 தடவைகள் யா முமீத்து என்று ஓதி நெஞ்சில் ஊதிக்கொள்ள வேண்டும். இன்னும் உடல் வழிபடவும் மனம் கட்டுப்படுவதற்காகவும் தூங்கும்போது தூங்கும் நேரம் வரை தூக்கம் வரும் வரை மனம் நமக்கு கட்டுப்படும். இந்த இஸ்மை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். உடல் நமக்கு இடம் கொடுக்கும், வழிபடும், தீய இச்சைகள் அடங்கி ஒடுங்கிவிடும்.
சூனியம் பலிக்காமல் இருக்க நாள்தோறும் யா முமீத்து என்று 7 தடவை ஓதி வரக்கூடிய பழக்கத்தை கொண்டு வர வேண்டும். விரோதிகளுடைய பொல்லாங்கு பலிக்காமல் இருக்க நாள்தோறும் 70 தடவைகள் யா முமீத்து என்று ஓத வேண்டும். இன்னும் அதிகம் அதிகமாக ஓதிக்கொண்டே இருந்தால் ஊதாரி செலவுகள் செய்யாமல் நம்மை அல்லாஹ் தஆலா பாதுகாப்பான் இன்ஷா அல்லாஹ். அடுத்த இஸ்மு யா ஹய்யூ ஜல்ல ஜலாலுஹு, என்றும் உயிரோடு இருப்பவன். நோய் நீங்க ஆயுள் நீடிக்க இந்த இஸ்மை அதிகம் அதிகமாக ஓதி வர வேண்டும். ஆயுள் நீடிக்கும், நெடுங்காலம் வாழ இந்த இஸ்மை யா ஹய்யூ ஜல்ல ஜலாலுஹு என்று நாளொன்றுக்கு 3000 தடவைகள் ஓதி வர வேண்டும். மேலும் யா ஹய்யூ என்ற இஸ்மை கஸ்தூரியாலும் பன்னீராலும் எழுதி கரைத்து குடித்தால் நோய் நீங்கிவிடும். யா ஹய்யூ என்ப இஸ்மை நோயாளிகளின் மீது 70 தடவைகள் ஓதி ஊதினால் அவர் நோய் நீங்க பெற்று நீடூடி வாழ்வார். சுப்ஹானல்லாஹ். நோய் ஏற்படாமல் இருப்பதற்காக ஒருவன் 3 லட்சம் தடவைகள் ஓதி முடித்தால் அவனை எந்த நோயும் அணுகாது இன்ஷா அல்லாஹ். அவனுடைய வாழ்நாளில் அவனுக்கு நோயே வராது. ஏற்கனவே இருந்த நோய்களும் அகன்றுவிடும். யா ஹய்யூ ஜல்ல ஜலாலுஹு என்று 3 லட்சம் தடவை ஓத வேண்டும். மந்த புத்தி இருப்பவர்கள் இந்த இஸ்மை அதிகம் அதிகமாக ஓத வேண்டும் அல்லது எழுதி கழுத்தில் அணிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய கோபத்திலிருந்து பாதுகாவல் பெறுவதற்காக யூனுஸ் அலைஹி வஸல்லம் என்ற நபி அவர்கள் கூட்டத்தினரை அழிக்க கருமேகம் வந்து தீச்சுடர்களை வீசிய பொழுது அவர்கள் அஞ்சி யூனுஸ் அவர்களை எங்கு தேடியும் காணாத பொழுது ஒரு சைகை அணுகி காத்தருள் புரியுமாறு வேண்டினார்கள். அப்பொழுது அவர் யா ஹய்யூ ஹீன லா ஹய்யூ யா ஹய்யூ ஹீன தொஹயில் மௌத்த லா இலாஹா இல்லா அந்த, யா அல்லாஹ், எல்லா பொருட்களும் உயிரற்ற நிலையில் இருக்கும் பொழுது உயிரோடு இருந்தவனே, இறந்தவர்களை உயிர்ப்பிக்கப்படும் பொழுது உயிரோடு இருப்பவனே, உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை என்று அழுது கெஞ்சி துஆ செய்ய அல்லாஹ்விடம் துஆ செய்தார்கள். இவ்வாறு துஆ செய்யும் பொழுது கருமேகமே செழுமழையாய் பெய்து சென்றது. சுப்ஹானல்லாஹ். நோயிலிருந்து காக்க பெறுவதற்காக 120 தடவைகள் எழுதி வாசலில் தொங்கவிட வேண்டும். பூச்சிகளிலிருந்தும் தாவரங்களிலிருந்தும் காவல் பெறுவதற்காகவும் இந்த இஸ்மை விவசாயம் செய்பவர்கள் ஓதி பயன்பெறலாம் இன்ஷா அல்லாஹ். யா ஹய்யும் நிலையானவன், ஜலாலி 156. பதட்டம் அகலுவதற்காக யா ஹய்யும் ஜல்ல ஜலாலுஹு என்று ஒருவர் ஓதி வந்தால் அவர்களுடைய பதட்டம் நீங்கிவிடும். நாட்டம் நிறைவேறுவதற்காக சஹருடைய நேரத்தில் எழுந்து தஹஜ்ஜத் தொழுதுவிட்டு நியமமாக 100 தடவைகள் ஓதி வந்தால் அவர்களுடைய நாட்டங்கள் நிறைவேறும், கண்ணியம் ஏற்படும், மக்கள் அன்பு செலுத்துவார்கள். ஹய்யுல் கய்யும் என்பதே இஸ்முல் ஆலம் என்று இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள்.
இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் முன்பாக ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனையே ஓதிக்கொள்வார்கள். நபிமார்கள் பயான் என்று நமது சேனலில் பிளேலிஸ்டில் இருக்கின்றது. நபிமார்களை பற்றி தெரிந்து கொள்ள அந்த பயான்களை கேட்டு பலனடையுங்கள். கப்பல் பாதுகாப்பு பெறுவதற்காக கப்பலில் பிரயாணம் செய்பவர்கள் அலைகடலில் தாம் செல்லக்கூடிய கப்பல் மூழ்கிவிடுமோ என்று அஞ்சின் ஹய்யுல் கையும் என்று திரும்ப திரும்ப ஓதினால் கப்பல் அவர்களுக்கு பாதுகாப்பு ஏற்படும். இன்னும் வெற்றி கிடைக்க பத்ரு போரின் பொழுது பல தடவை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்த பொழுது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யா ஹய்யு யா ஹய்யும் என்ற இந்த இஸ்மை அதிகம் அதிகமாக ஓதிக்கொண்டே இருந்தார்கள். சுக வாழ்வும் மாண்பும் பெறுவதற்காக தனிமையில் ஓதுபவருடைய சுக வாழ்வும் மாண்பும் கிடைக்கும். பிறருடைய தேவையில்லாமல் இருப்பதற்காக யா கையும் ஜல்ல ஜலாலுஹு என்று எழுதி தன்னோடு வைத்து கொள்ள வேண்டும். சோம்பல் நீங்க பொழுது உதயமாகும் வரை யா கையும் ஜல்ல ஜலாலுஹு என்று சோம்பல் ஓதி வந்தால் சோம்பல் நீங்கிவிடும். துன்பம் நேரும் பொழுது அல்லாஹ்விடம் பாதுகாவல் பெறுவதற்காக ஏதேனும் ஒரு துன்பம் நேர்ந்துவிட்டால் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யா ஹய்யு யா கையும் பிரஹ்மதிக அஸ்தகீஸ், உயிரோடு இருப்பவனே என்றும் நிலையானவனே, உன்னுடைய பேரருள் வேண்டி அல்லாஹ்வே உன்னிடம் இறைஞ்சுகிறேன் என்று திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டே இருப்பார்கள். பிறருடைய மனதில் ஒருவன் தகுதி பெறுவதற்காக ஒருவன் இரவில் உணவருந்தும் சமயம் யா ஹய்யும் என்ற இஸ்மை அதிகமதிகமாக மடக்கி மடக்கி ஓதி வந்தால் பிறருடைய மனதில் அல்லாஹ் இவனுடைய தகுதியை உயர்த்துவான். பிறரை அடக்கி ஆளக்கூடிய தகுதி பெறுவதற்காக யா கையும் ஜல்ல ஜலாலுஹு என்று சஹருடைய நேரத்தில் அதிகமதிகமாக ஓதி வர வேண்டும். இன்னும் வயிற்று வலி இருந்தால் அகன்று விடுவதற்காக அல்லாஹு லா இலாஹா இல்லா ஹுவல் ஹய்யுல் கையும் என்பதை 11 தடவைகள் தண்ணீரில் ஓதி ஊதி அருந்த வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இன்னும் நீண்ட நாள் வாழ விரும்புபவர்கள் இந்த இஸ்மை அதிகமாக ஓதி வர வேண்டும். இரண விரிவும் வளமும் பிறருடைய நட்பும் எதிரிகளின் மீது வெற்றியும் உள்ள தெளிவும் பெறுவதற்காக யா ஹய்யூ என்பதையும் சேர்த்து யா ஹய்யூ யா கையும் என்று வைகரையில் ஃபஜ்ருடைய நேரம் முதல் பொழுது உதயமாகும் வரை யாருடனும் பேசாமல் வழக்கமாக ஓதி வர வேண்டும். ஃபஜர் தொழுத பிறகு இஸ்ராகுடைய நேரம் வரை யா ஹய்யூ யா கையும் என்று ஓதி வர வேண்டும். தீமை அணுகாமல் இருக்கவும் எல்லா எண்ணங்களும் நிறைவேறுவதற்காகவும் ஒருவன் தூங்குவதற்கு முன் இஷாவுடைய தொழுகை தொழுத பிறகு வித்ரு தொழுதுவிட்டு இந்த இஸ்முகளை 1001 தடவை வழக்கமாக ஓதி வர வேண்டும் இன்ஷா அல்லாஹ்.
நாட்டங்கள் நிறைவேற பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் யா ஹய்யு யா கையுமு யா கதீமு யா பர்து யா வித்ரு யா அஹது யா சமது என்று ஒருவன் 100 தடவைகள் ஓதி பிறகு அல்லாஹ்விடம் தன்னுடைய நாட்டத்தை எடுத்துரைத்து அல்லாஹ்விடம் துஆ செய்தால் அது நிறைவேற்றப்படும். இது சோதிக்கப்பட்டதாகும். இதை போலவே யா அல்லாஹ் யா ரப்பு யா ரஹ்மானு யா ஹய்யு யா கையும் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் யா அல்லாஹு யா அல்லாஹ் என்று 100 தடவைகள் ஒருவன் ஓதினால் தன்னுடைய நாட்டத்தை அல்லாஹ்விடம் எடுத்துரைத்து இறைஞ்சினால் அவன் அல்லாஹ் பேரருளால் அவனுடைய நாட்டங்கள் நிறைவேறும். ஒரு நாளைக்கு அதிகமான தடவைகள் மலம் கழிக்க நேரிடுவதை தடுக்க இன்னும் வயிற்றுப்போக்கு நீக்க ஒரு காகிதத்தில் முதல் நாளில் பிஸ்மில்லாஹ் என்று மட்டும் எழுத வேண்டும். இரண்டாவது நாளில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அலிஃப் லாம் மீம் அல்லாஹு லா இலாஹா இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் என்று எழுதி தாவி செய்து வயிற்றில் அணிந்து கொள்ள வேண்டும். அதிகமான தடவை மலம் கழித்து கொண்டே இருப்பவர்கள் வயிற்றுப்போக்கு நிற்பதற்காக இவ்வாறு செய்வார். அல்லாஹு தாலா அவர்களுக்கு குணம் தருவான் இன்ஷா அல்லாஹ். இன்னும் தாய்ப்பால் சுரப்பதற்காக தாய்மார்கள் ஹுவல் ஹய்யுல் கையும் என்று 300 தடவைகள் ஓதி மார்பில் ஊதிக்கொள்ள வேண்டும். ஒருவன் வானால் முடிவு அழகாக இருப்பதற்காக ஹக்கீம் திர்மதி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், நான் அல்லாஹ்வை கனவில் 1000 தடவை கண்டேன். ஒவ்வொரு தடவையும் நான் அல்லாஹ்விடம் என்னுடைய முடிவு அழகாக இருக்க வேண்டும் என்று துஆ செய்தேன். அப்பொழுது அல்லாஹ் தாலா யா ஹய்யூ யா கையுமு வயா பதி அஸ்-சமாவாதி வல் அர்லு அஸ்அலுக அன் யுஹிய கல்பி ஃபி நூரி மஅரிஃபத்தில் அபதம் சர்மதா யா அல்லாஹ் யா அல்லாஹ் யா அல்லாஹ் என்று 40 அல்லது 41 தடவை வைகறை தொழுகைக்கு முன்பும் பின்பும் ஓதி வருமாறு பணித்தார்கள். அடுத்த இஸ்மு யா வாஜிது ஜல்ல ஜலாலுஹு, எல்லாம் அறிந்தவன். ஜமாலி 14. உள்ளம் ஒளிர, தன்னுடைய உள்ளம் ஒளி பெற விரும்புபவன் இந்த இஸ்மை யா வாஜிது ஜல்ல ஜலாலுஹு என்று ஒவ்வொரு பிடி உணவிலும் ஓதி ஊதிக்கொள்ள வேண்டும். செல்வம் பெருக இந்த இஸ்மை தனிமையில் அமர்ந்து அதிகமதிகமாக ஓதி வந்தால் செல்வம் பெருகும். துன்பத்தை தாங்கக்கூடிய இதயத்தை பெறுவதற்காக யா வாஜிது ஜல்ல ஜலாலுஹு என்று அதிகமதிகமாக ஓதுபவர்களுக்கு எந்த துன்பமும் தாங்கக்கூடிய இதயத்தை அல்லாஹ் தருவான். சுப்ஹானல்லாஹ். பிறரை வசப்படுத்த ஒருவன் யா வாஜிது ஜல்ல ஜலாலுஹு என்ற இஸ்மை தண்ணீரில் ஓதி ஊதி தான் விரும்பக்கூடிய நபரை குடிக்கச் செய்தால் அவர் அல்லாஹ் அவர் மீது அதிகமாக அன்பு செலுத்தக்கூடியவர்களாக மாற்றிவிடுவார். காணாமல் போன பொருள் மீண்டும் பெற்றுக்கொள்ள இந்த இஸ்மை அதிகமதிகமாக ஓதி வர வேண்டும். அடுத்த இஸ்மு யா மாஜிது ஜல்ல ஜலாலுஹு, தலைமைத்தனம் உடையவன்.
ஜலாலி 48. உள்ளம் உறுதி பெறுவதற்காக இந்த இஸ்மை ஒவ்வொரு பிடி உணவிலும் ஓதி ஊதி சாப்பிட்டால் அவர்களுடைய உள்ளம் உறுதி பெறும், ஒளி பெறும். பிறருடைய அன்பு பெறுவதற்காகவும் மதிப்பு ஏற்படுவதற்காகவும் யா மாஜிது ஜல்ல ஜலாலுஹு என்று அதிகம் அதிகமாக ஓத வேண்டும். செல்வம் அதிகரிப்பதற்காகவும் இதை போலவே ஓதலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தஆலா அவர்களுக்கு செல்வ செழிப்பை தருவான். நோய் நீங்க பெறுவதற்காகவும் யா மாஜிது ஜல்ல ஜலாலுஹு என்று ஓதி 10 தடவை தண்ணீரில் ஊதி நோயாளிக்கு கொடுத்தால் அவருடைய நோயை அல்லாஹு தஆலா நீக்கி வைப்பான் இன்ஷா அல்லாஹ். மார்பு பெரிதாக சிறிய மார்பை பெற்றுள்ள பெண்கள் இந்த இஸ்மை 1000 தடவைகள் ஓதி கையில் வைத்து மார்பில் தடவி வந்தால் யா மாஜிது ஜல்ல ஜலாலுஹு 1000 தடவை ஓதி தடவி வந்தால் அவர்களுடைய மார்பு பெரிதாகும். உருவ தொழுபவர்கள் தீமை செய்யாமல் இருப்பதற்காக ஒரு முஸ்லீம் உருவ தொழுபவர்களுக்கு பின்னால் ஓதி ஊதினால் அவரால் அந்த முஸ்லீமுக்கு எந்த தீங்கும் செய்ய இயலாமல் போய்விடும். அல்லாஹுடைய இறை ஞான ரகசியங்களை அறிந்து கொள்வதற்காக மன ஓர்மையோடு தன்னை மறந்த நிலையில் ஓதி வருபவர் இதயத்தில் அல்லாஹு தாலா ஞானாந்த ரகசியங்களை வெளியாக்குவான். யா மாஜிது ஜல்ல ஜலாலுஹு இந்த இஸ்மை அதிகம் அதிகமாக ஓத வேண்டும். யா வாஹித் தனித்தவன் ஜலாலி 19 அடுத்த இஸ்மு. உள்ள துணிவு பெற பயம் ஏற்படுங்கால் யா வாஹித் ஜல்ல ஜலாலுஹு என்று அதிகம் அதிகமாக ஓதி வர வேண்டும். உள்ளம் துணிவு பெறும். 1000 தடவைகள் ஓதினால் படைப்பினங்களை பற்றிய பயம் உள்ளத்தை விட்டு நீங்கிவிடும். சுப்ஹானல்லாஹ். பயம், கவலை ஆகியவை நீங்கவும் விரோதிகள் உண்மை தோழர்களாக இருப்பதற்காகவும் இந்த யா வாஹித் என்ற இஸ்மை ஒருவனுக்கு யாருக்கு பயம் ஏற்படுகிறதோ அவர்கள் லுஹருடைய தொழுகைக்கு பிறகு 500 தடவைகள் ஓதி வர வேண்டும். அவனுக்கு கவலையும் அச்சமும் நீங்கிவிடும். அவனுடைய பரம விரோதிகளும் அவனுடைய உண்மை தோழர்களாக விடுவார்கள் என்று சுஹரவர்த்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியுள்ளார்கள். யா வாஹிதுல் பாக்கி அவ்வலு குல்லிஷையின் வ ஆஹிரஹு என்ற இறைஞ்சுதல் ஏற்றுக்கொள்ளப்படும் இஸ்முல் ஆலம். இது இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய இஸ்மாகும். ஒருவர் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஸ்மிகல்லாஹில் வாஹிதில் அஹதில் ஃபர்திஸ் சமதில்லதி லம் எலிது வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத் என்று துஆ செய்தார். இதை செவியுற்ற அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை கொண்டு அல்லாஹ்விடம் துஆ செய்தால் அவன் நிறைவேற்றி தருவானோ, எதை கொண்டு கேட்டால் அல்லாஹ் பதில் கூறுவானோ அந்த இஸ்முல் ஆலத்தை கொண்டு இவர் துஆ செய்தார் என்று கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ்.
குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பிறப்பதற்காக இந்த இஸ்மை எழுதி தன்னோடு வைத்து கொண்டால் அவர்களுக்கு நல்ல குணமுள்ள குழந்தை பிறக்கும். யா வாஹிது ஜல்ல ஜலாலுஹு. அல்லாஹுடைய அண்மை எய்த பெறுவதற்காக நாள்தோறும் 1001 தடவை எழுதி வர வேண்டும். ஆண் குழந்தை பிறக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் இந்த இஸ்மை யா வாஹிதுல் அஹத் என்று எழுதி தன்னோடு வைத்து கொண்டால் இன்ஷா அல்லாஹ் அவருக்கு அல்லாஹு தாலா ஆண் குழந்தையை தருவான். விரைவில் பாடம் வர படிப்பு மண்டையில் ஏறாதவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஆமந்து பில்லாஹி வாஹிதுல் ஹக்கி லா ஷரீக லஹு என்று ஓதி வந்தால் அல்லாஹு தாலா அவர்களுக்கு பாடம் மனனம் விரைவில் செய்வான் என்று புர்ஹானுத்தீன் அலபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். குர்ஆனை மனனம் செய்பவர்கள் ஓத வேண்டிய இஸ்மு இது. உலக ஆசை நீங்குவதற்காகவும் பிறரை பற்றிய அச்சம் நீங்குவதற்காகவும் இந்த இஸ்மை 1000 தடவைகள் ஓதி வர வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அடுத்த இஸ்மு யா அஹத் ஒருவன், ஜலாலி 13. துன்பம் துயரங்கள் நீங்குவதற்காக யா அஹத் ஜல்ல ஜலாலுஹு என்று 1000 தடவைகள் ஓதினால் அவர்களுடைய துன்பம் துயரம் ஆகியவைகள் நீங்கிவிடும். அல்லாஹ்வுடைய உதவி அவர்களுக்கு கிடைக்கும். செல்லும் அலுவலில் வெற்றி பெறுவதற்காக வீட்டை விட்டு புறப்பட்டால் அப்பொழுது யா அஹது ஜல்ல ஜலாலுஹு என்று 11 தடவைகள் ஓதிக்கொண்டு சென்றால் அவர் நாடிய வேலை சிறப்பாக வெற்றி பெறும் இன்ஷா அல்லாஹ். எதிர்பாராத வண்ணம் இரணம் கிடைப்பதற்காக யா அஹது ஜல்ல ஜலாலுஹு என்று அதிகமாக ஓதி வர வேண்டும். ஆட்சியாளர்களுடைய நட்பை பெறுவதற்காகவும் அதிகமாக ஓதி வரலாம். நல்ல குழந்தை பிறப்பதற்காக யா அஹது ஜல்ல ஜலாலுஹு என்று குழந்தை இல்லாதவர்கள் எழுதி அணிந்து கொண்டால் நல்ல குழந்தை, சாலிகான குழந்தை பிறக்கும். பாம்புக்கடி விஷம் இறங்க யா வாஹிது யா அஹது என்று 101 தடவை ஓதி கடிவாயில் ஊத வேண்டும். உலக ஆசை பெறுவதற்காகவும் பயம் அகலவும் அல் வாஹிதுல் அஹது என்று ஒருவன் நாள்தோறும் 1000 தடவைகள் ஓதி வர வேண்டும். தனிமையில் பயம் அகல தனிமையில் இருப்பவர்கள் இந்த இஸ்மை அதிகமதிகமாக ஓதி வந்தால் அவன் பயம் நீங்க பெறுவான். ஒருவனினின்றும் அற்புதங்கள் வெளிப்படுவதற்காக ஒருவன் கல்வத்தில் ஒழுவோடு அமர்ந்து 1000 தடவைகள் வழக்கமாக யா அஹது ஜல்ல ஜலாலுஹு என்று ஓதி வந்தால் அவனுடைய ஈமானுக்கு தக்க வண்ணம் அவனின்றும் அற்புதங்கள் கராமத்துக்கள் வெளிப்படும். சுப்ஹானல்லாஹ். வானவர்களை காணுவதற்காக தினமும் 1000 முறை யா அஹது ஜல்ல ஜலாலுஹு என்று ஓதி வர வேண்டும். அடுத்த இஸ்மு யா சமது ஜல்ல ஜலாலுஹு, தேவையற்றவன். ஜலாலி 134. சித்தீகர்களுடைய தகுதிகளை பெறுவதற்காக 114 தடவை யா அஹது ஜல்ல ஜலாலுஹு என்று ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு ஓதி வந்தால் இந்த தகுதியை பெறுவான்.
அநியாயக்காரர்களுடைய துன்பத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காக இந்த இஸ்மை அதிகம் அதிகமாக ஓதி வர வேண்டும். அநியாயக்காரர்களுடைய துன்பத்திலிருந்து அவன் விடுதலை பெறுவான். சுப்ஹானல்லாஹ். இறை அண்மையை எய்த பெறுவதற்காக நாள்தோறும் 131 தடவை இந்த இஸ்மை ஓதி வர வேண்டும் என சம்சுல் மஆரிஃப் என்ற நூலின் ஆசிரியர் கூறுகிறார். உணவு கவலை, பசி கவலை அகல இந்த இஸ்மை ஒருவன் நாளொன்றுக்கு 40 தடவைகள் வீதம் ஓதி வந்தால் அவனுக்கு உணவு பற்றிய கவலை இல்லாமல் போய்விடும். யா சமது ஜல்ல ஜலாலுஹு. பிறருடைய தேவை இல்லாமல் இருக்க ஒழுவோடு அதிகம் அதிகமாக ஓதி வர வேண்டும். அகமிய ரகசியங்கள் அறிவதற்காக ஒருவன் சஹருடைய நேரத்தில் சஜ்தாவில் விழுந்து யா சமத் ஜல்ல ஜலாலுஹு என்று 115 தடவைகள் ஓதினால் அவன் அகமிய ரகசியங்களை அறிவான். நீண்ட வயது, இரண அதிகரிப்பு, மக்களுடைய அன்பும் பசியில் குறைவும் பெற தனியாக அமர்ந்து அதிகமதிகமாக யா சமது ஜல்ல ஜலாலுஹு என்று ஓதி வர வேண்டும். இந்த இஸ்மை எழுதி கையில் அணிந்து கொண்டால் அவனுடைய நாட்டங்கள் நிறைவேறும். இன்னும் சொல்லுவதின்படி கேட்டு நடப்பதற்காக ஒருவன் இந்த இஸ்மை இரவில் நெடுநேரம் சென்ற பிறகோ அல்லது ஃபஜ்ருடைய நேரத்திலோ சஜ்தாவில் விழுந்து 115 தடவைகள் ஓதினால் அவன் தான் சொல்வதின்படி நடக்கக்கூடிய ஆற்றலை பெறுவான். எதிரியின் பிடியில் அகப்படாமல் இருப்பதற்காக யா சமது ஜல்ல ஜலாலுஹு என்று அதிகம் அதிகமாக ஓதி வந்தால் அல்லாஹ் அவனை எதிரியுடைய பிடியில் அகப்படாமல் பாதுகாப்பான் இன்ஷா அல்லாஹ். இரணம் அதிகப்பட ஒருவன் வைகறை தொழுகைக்கு பிறகு 100 தடவைகள் அல்லாஹு சமது என்று வழக்கமாக ஓதி வந்தால் அவனுடைய இரணம் ரிஜுக் விரிவாகும். அவன் ஓதுவதற்கு முன்பாகவும் ஓதிய பிறகும் 11 தடவைகள் சலவாத்துக்களை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஓதிக்கொள்ள வேண்டும். அதிகாரிகளின் அநியாயத்தை விட்டு காக்கப் பெறுவதற்காகவும் அதிகம் அதிகமாக ஓத வேண்டும் அல்லது எழுதி வைத்து கொள்ள வேண்டும். யானை பசி அடங்க ஒருவன் அதிகமான பசியால் அவதியுறுந்தால் அவன் 300 தடவைகள் ஓதி உணவில் ஊதி சாப்பிட பசி அடங்கிவிடும். அடுத்த இஸ்மு யா காதிர் ஜல்ல ஜலாலுஹு, ஆற்றல் உடையவன். ஜலாலி 305. ஆற்றல் பெறுவதற்காக 2 ரக்காத்துக்கள் நஃபில் தொழுத பிறகு 100 தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்தால் ஆற்றல் பெருகும். சாந்தி ஏற்படுவதற்காகவும் வேலை இலகுவாக இருக்கவும் 41 தடவைகள் யா காதிர் ஜல்ல ஜலாலுஹு என்று ஓதினால் மனக்கவலைகள் நீங்கும், வேலை இலகுவாக முடியும். பகைவர்களை முறியடிக்க வழக்கில் வெற்றி பெறுவதற்காக ஒழுவோடு யா காதிர் ஜல்ல ஜலாலுஹு என்று அதிகமாக ஓதி வந்தால் பகைவர்களை முறியடிக்க செய்ய முடியும், வழக்கில் வெற்றி கிடைக்கும். ஒழு செய்யும் பொழுது இந்த ஓதிய உறுப்புகளை, இந்த இஸ்மு ஓதி அந்த உறுப்புகளை கழுவி வந்தால் இந்த பலன்கள் கிடைக்கும் என்று வேறொரு நூலில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது.
துன்பங்கள் துயரங்கள் நீங்க ஒருவன் மிகவும் கவலையோடு இருப்பவன் காலை நேரத்தில் 41 தடவை யா காதிர் ஜல்ல ஜலாலுஹு என்று ஓதினால் அவனுடைய துயரங்களை அல்லாஹ் போக்குவான் இன்ஷா அல்லாஹ். விரோதிகளுடைய பிடியில் அகப்படாமல் இருப்பதற்காக ஒருவன் ஒழு செய்யும் பொழுது தன்னுடைய உடலை கழுவும் பொழுதோ யா காதிர் ஜல்ல ஜலாலுஹு என்று ஓதினால் அவன் விரோதியின் பிடியில் அகப்படாமல் அல்லாஹு தாலா அவனை பாதுகாப்பான். அவன் தன்னுடைய விரோதியை வெற்றி கொள்வான். சுப்ஹானல்லாஹ். சகல ஆபத்துக்களிலிருந்தும் பாதுகாவல் பெறுவதற்காக ஒருவன் இந்த இஸ்மை எழுதி தன்னோடு வைத்து கொள்ள வேண்டும். அடுத்த இஸ்மு யா முக்ததிர், பேராற்றல் உடையவன், உண்டு பண்ணுபவன். ஜலாலி 734. நாட்டங்கள் நிறைவேறுவதற்காக தூங்கி எழுந்தவுடன் ஒருவன் இந்த இஸ்மை 120 தடவைகள் ஓதினால் அவனுடைய நாட்டங்கள் நிறைவேறும், அவனுடைய எல்லா அலுவல்களும் இலகுவாக முடிவுறும். சுப்ஹானல்லாஹ். நாள் முழுவதும் இறை காவல் பெறுவதற்காக அந்த நாள் முழுவதும் அல்லாஹ்வுடைய பாதுகாவல் பெற யா முக்ததிர் என்று ஓத வேண்டும். பகைவர்கள் ஒழிய தினமும் 1000 தடவைகள் யா முக்ததிர் என்று ஓதி வர வேண்டும். மதிப்பும் செல்வமும் பெற யா முக்ததிர் என்று ஒருவன் அதிகமாக ஓதி வந்தால் அவன் மதிப்பும் செல்வமும் ஒழுங்கே பெறுவான். சுப்ஹானல்லாஹ். மறதி நீங்க ஒருவன் நாள்தோறும் வைகரையில் 100 தடவைகள் ஓதி வந்தால் அவனுடைய நினைவாற்றல் அதிகமாகும். சுப்ஹானல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். நாம் இதுவரை அல்லாஹுடைய 10 பெயர்கள், சிறிய சிறிய பெயர்கள், அல்லாஹ்வுடைய பெயர்களை கொண்டு அது எத்தனை தடவை ஓதினால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்ற விவரங்களை தெரிந்து கொண்டோம். இதற்கு முன்புள்ள பகுதிகளையும் பார்த்து பலனடையுங்கள். இதுவரை நாம் 70 பெயர்களை முடித்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து கேட்டு பலனடையுங்கள். இது போன்ற அல்லாஹ்வுடைய பெயர்களை கொண்டு துஆ செய்வதால் நம்முடைய தேவைகளும் நிறைவேறும். அல்லாஹ் தாலா நம்முடைய எல்லா ஹலாலான ஹாஜத்துக்களையும் நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தையும் உள்ள நலத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் சரியான முறையில் 5 நேரம் அந்தந்த நேரத்தில் தொழுகக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹ் தாலா நமக்கு ஈமானோடு வாழச் செய்து ஈமானோடு மரணிக்கச் செய்வானாக. ஆமீன். அல்லாஹ் தாலா திக்ர் செய்யக்கூடிய நாவையும் சுக்குர் செய்யக்கூடிய மனதையும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹ் தாலா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத்து ஓதக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். தீனுடைய வேலையை அதிகம் அதிகமாக செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். கற்றபடி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிஃபாரிஷை மறுமையில் நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன்.
கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். நாம் கற்றவற்றை மற்றவர்களுக்கும் எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். குழந்தைகளை தீனுடைய விஷயங்களின்படி அல்லாஹ் சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொன்ன ஹதீஸின்படி நடக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். தீனை அதிகமாக கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வத்தை தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் ஹஜ்ஜை நசீபாக்குவானாக. ஆமீன். மதீனமா நகரத்தில் மௌத்தை தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்குவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லா. இதுவரை அனைவரும் துஆ செய்து மற்றும் பயான்கள் பொறுமையாக கேட்டு துஆவுக்கு ஆமீன் சொன்ன உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா அதிகம் அதிகமான நட்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். உடல் ஆரோக்கியத்தையும் உள்ள நலத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹு தாலாவிடத்தில் நட்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மஹஃபிரத்துஹு.